மகள் சேனல் வியூவர்ஸ்க்கு இன்றைக்கி ஒரு அருமையான கருவேப்பிலை சட்னி பார்க்க போகிறோம். அதாவது கருவேப்பிலை எந்த அளவுக்கு முக்கியம், பெண்களுக்கு ரொம்ப நல்லது. முடி வளர்கிறதுக்கு எல்லாமே நிறைய விஷயங்களுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கணும்பாங்க. நீங்கள் வந்து கருவேப்பிலையை வந்து எல்லோரும் ஒதுக்கி வைக்கிற பழக்கம்லாம் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக ஒரு அழ நல்ல கருவேப்பிலை சட்னி. கருவேப்பிலை சட்னினாலே க்ரீன் கலரில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த க சட்னியோட கலரே உங்களுக்கு வந்து இது கருவேப்பிலை சட்னி அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு அருமையான சட்னி. இதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வாங்கி அழகாக இந்த மாதிரி உருவி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. மூணு சின்னதாக இந்த மாதிரி தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நாட்டு தக்காளியே எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு பூண்டு பல், இந்த மாதிரி ஒரு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை மூடி தேங்காய் திருவல். இது வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு ரெண்டு பேர் உள்ளதுன்னா இதிலே கொஞ்சம் அஞ்சு மிளகா இருக்கிற கருவேப்பிலை கொஞ்சோண்டு, ஒரு தக்காளி இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை துவையலாகவும் அரைச்சி இதை சாப்பிட்லாம். வாங்க இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே chutney அரைக்கிறதுக்கு எடுத்த உடனே எல்லா பொருளையும் டக் டக் டக்குன்னு போட்டுலாம் அரைச்சிடக்கூடாது. chutney அரைக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அதாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இந்த காஞ்ச மிளகாய் இந்த பூண்டெல்லாம் முதல்ல போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை தான் பண்ணணும். அப்புறம் தான் நீங்கள் கடைசியாக தான் தக்காளிலாம் போடுற மாதிரி இருக்கும். அதனால் chutney அரைக்கிற ம மெத்தடுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் காஞ்ச மிளகாவையும் பூண்டையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. ஓட்டினதுக்கு அப்புறமா நீங்கள் கருவேப்பிலையை போடணும். அந்த வெங் அந்த மிளகாய் வந்து அரைப்பட்டதுக்கு அப்புறம், அந்த மிளகாவும் பூண்டும் அரைப்பட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கருவேப்பிலையை போடணும். முன்னாடியே கருவேப்பிலை போடாதீங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அப்படி பை ப்ராசஸாக ஒன்று ஒன்றா அரைச்சாதான் அந்த சட்னியோட ருசியே. அப்புறம் நீங்கள் இப்படி அரைச்சிட்டிங்களா, இதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் திருவல் போட்டு தேங்காய் திருவல் போடுறேன். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு உப்போ அந்த அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. இப்போது நம்ம என்னென்ன இதில் சேர்த்தோன்னா காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் ஒன் பை ஒன்னாக சேர்த்தோம். இப்போ அடுத்து நான் தக்காளி சேர்க்க போகிறேன். நான் இது வரைக்கும் தண்ணியே சேர்க்கலை. ஏன்னா தண்ணி சேர்க்காதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா கருவேப்பிலை துவையலாகவும் இதை வச்சு சாப்பிட்லாம். சட்னியாக வேணும்னா சட்னியாகவும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போது தக்காளி போட்டு அரைச்சிட்டு உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ நான் அரைச்சி காட்டுறேன். இந்த சட்னியோட கலரை பாருங்கள். பண்ணிடலாம்.
ஒரு அருமையான chutney. இது அவ்வளவும் நல்லது, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி, காரமாக இருக்காது, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி சா தயிர் சாதத்துக்கு நீங்கள் அழகாக துவையல் மாதிரி தொட்டுக்கலாம். ரொம்ப அருமையான chutney. இப்போ இதை தாளித்து கொட்டி அப்படியும் வச்சுக்கலாம். நீங்கள் தாளிக்காமல் துவையல் மாதிரி இதே மாதிரியும் நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். தக்காளி தயிர் சாதத்துக்கு இந்த தக்காளி சாதம் எதாக இருந்தாலும் சரி, லெமன் சாதம், இதுக்கெலாம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா கருவேப்பிலை துவையல் அப்படின்னு அரைச்சி நீங்கள் வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக பெண்களுக்கு இந்த chutney கொடுத்தா அவ்வளோ நல்லது. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள், தமிழ்மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த கருவேப்பிலை துவையல் பிடிக்கும். அரைச்சி பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.